ஓய்வூதியர்களுக்கு மருத்துவ காப்பீடு இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா, நியாயமா இது? என்ன எந்த நியாயத்துக்குள்ள இது அடைபடும் சொல்லுங்களேன். எப்பங்க மருத்துவ சிகிச்சை தேவைப்படும்? ஒண்ணு குழந்தைக்கு தேவைப்படும், இல்லைன்னா மூத்தவங்களுக்கு தேவைப்படும். குழந்தைக்கு திடீர்னு ஏதாவது வரும், மற்றது வரும், அதுக்கு திடீர்னு செலவு வரும். சின்னதா இருந்தா கூட நம்மளால தாங்க முடியாது, உடனே தூக்கிட்டு ஓடுவோம். ஐநூறு ஆனாலும் பரவாயில்ல, ஆயிரம் ஆனாலும் பரவாயில்ல, குழந்தைக்கு ஆயிரப்படாது. வயதாக வயதாக அவன் இன்னொரு குழந்தை, அவர்களை குழந்தையாக பார்க்கிற குணமும் ஒரு எண்ணமும் இந்த ஆட்சிக்கு இல்லைன்னா என்ன ஆட்சி இது? அறுபது வயசு கடந்த அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து மருத்துவ தேவை அதிகரிக்கும். இப்ப என்ன, உடம்பு சரியில்லாம போகுது, எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசுல உடம்பு சரியில்லாம போகுதுன்னா ரெண்டு வழிதான். ஒண்ணு, கடன் வாங்கி சிகிச்சை பண்ணணும், அதுக்கு வட்டி கட்டணும், இல்ல செத்து போயிடணும். என்ன பெருசா பேசுறீங்க நீங்க? அந்த காப்பீடு என்ன? முதல்ல எடுக்க வேண்டிய பிரீமியத்தை அரசாங்கம் முன்பணம் செலுத்தி எடுத்து கொடுத்துரு. இன்சூரன்ஸ் அமலுக்கு வரட்டும். என்னுடைய பென்ஷன்ல இருந்து நீ கட்டின பணத்தை பிடிச்சிக்கோன்னு தான் சொல்றோம். அந்த பணத்தை அட்வான்ஸ் பண்ண மாட்டோம் நாம. எல்லா துறையிலும் நடக்குது, ஆனா இங்க மட்டும் நடக்க மாட்டேங்குது. இது எப்படி ஏத்துக்கிறது? நம்மளும் சகிச்சு பார்த்தோம், சரி பார்க்கலாம் பார்க்கலாம்னு. எத்தனை நாளைக்கு இங்க பொறுத்துக்கிட்டு இருக்கிறது? இப்ப அதனாலதான் இந்த போராட்டம் ஆரம்பிச்சிருக்கு.